Guys, welcome back to my channel S J K Wrestling Universe. So நாம் அந்த இந்த வீடியோவில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுனால நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஆல்ல போடுங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற இன்ட்ரெஸ்டிங் ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அப்டேட்டை பார்க்குற எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், இந்த ஜூடோபியா டூ அப்படிங்கிற ஒரு ஹாலிவுட் படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அதில் நம்ம டபிள்யூ டபிள்யூ சேர்ந்த சிஎம் பங்க் அண்ட் ரோமன் ரெயின்ஸ் ரெண்டு பேரும் அதில் ஒரு ரெண்டு கேரக்டருக்கு வந்து வாய்ஸ் கொடுக்க போகிறாங்க. ஸோ இப்போ அதுக்கான ஒரு சில வீடியோஸ் எல்லாம் அந்த ப்ரொடியூசர்ஸ்கிட்ட இருந்து வெளியே வந்திருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம சிஎம் பங்க் வந்து ஒரு சில ப்ரோமோ பேசுகிறது மாதிரி, ஸோ அதுக்கப்புறமா வந்து நம்ம சிஎம் பங்கு நம்ம ரோமன் ரெயின்ஸும் சேர்ந்து அந்த இதுக்கு வந்து வாய்ஸ் கொடுக்குறது மாதிரி, ஸோ அந்த படத்தோட ரிலீஸ் டேட்டு, ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைமில் வந்து வெளியிட்டுருக்குறாங்க. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ட்ரஸ் கூட நம்ம சிஎம் பங்க் வந்து ஃபோட்டோ எடுத்துருக்கிறாரு. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் வந்து நம்ம பெக்கி லிஞ்ச், செத் ரோலன்ஸ், அதுக்கப்புறம் வந்து ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டின் வந்து சந்திச்சிருக்கிறாங்க. ஸோ அதுக்கான ஒரு ஃபோட்டோ வந்து இப்போ வெளியே வந்திருக்கு. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்ம நிக்கி பெல்லா வந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கிற வீடியோஸ் எல்லாம் வந்து இப்போ இன்டர்நெட்டில் வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ அவங்க இப்போ டபிள்யூடபிள்யூக்கு ரிட்டர்ன் வந்துட்டாங்க. இதுக்கு முன்னால் அவங்க பெருசாக, அதாவது ஒர்க் அவுட் பண்ணுவாங்களா இருக்கும், பட் பெருசாக பண்ண மாட்டாங்க போல். ஸோ அப்போ கொஞ்சம் ஃபேட்டாக இருந்தாங்க. ஸோ ரெஸ்லிங் விளையாடுறதுக்கு பெருசாக அவங்க ஃபிட் இல்லாத மாதிரி இருந்துச்சு. எப்போ அவங்க வந்து டபிள்யூடபிள்யூக்கு ரிட்டர்ன் வந்தாங்களோ, ஸோ இதுக்கு மேலே வந்து அவங்க ஒரு அவங்களுக்கும் திரும்ப ஏதோ ஒரு ஃபீல் வந்தது மாதிரி இருக்குது போல். ஸோ வந்து இப்போ வந்து விளையாடிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ அடுத்த வேர்ல்டு சாம்பியன்ஷிப்புக்காக ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அது நல்லா ஃபிட் ஆகணும்னு சொல்லி இப்போ பயங்கரமாக ஒர்க் அவுட் பண்ணிருக்கிறாங்க. ஸோ பழைய நிக்கி பெல்லோட அந்த ஃபிசிக் வந்து திரும்ப வந்திருக்கு, பார்க்கலாம். ஸோ ஃபைட்டிங் ஸ்கில்லாம் எப்படி இருக்க போகுதுன்னு. அடுத்ததாக ஜேம்ஸ் எல்ஸ்வர்த் வந்து இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வந்து நம்ம ஏஜே லீயை வந்து மீட் பண்ணி ஒரு பிக் எடுத்திருக்கிறாரு. அடுத்ததாக தி வைப்பர் ராண்டி ஆர்டன் அண்ட் கிம் ஆர்டன் ரெண்டு பேர்த்தோட டென்த் ஆனிவர்சரி வந்து இப்போ பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம டபிள்யூ டபிள்யூ ரெஸ்லர்ஸ் நிறைய பேர் வந்து அவரோட ரிட்டர்ன் அப்டேட் கேட்டுட்டு இருக்கிறீங்க. பட் அவர் வெக்கேஷனில் இப்போ ரொம்ப பிஸியாக இருக்கார் கைஸ். ஸோ அடுத்ததாக three legends in one frame அப்படின்னு சொல்லலாம். சிஎம் பங்க் ரீசெண்ட் டைமில் ஒரு பிக்கை ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அதாவது டபிள்யூ டபிள்யூட பேக் ஸ்டேஜில் வந்து தி அன்டிஸ்பியூட்டட் சாம்பியன் கோடி ரோட்ஸ், அதுக்கப்புறம் இப்போதைய ஸோ இன்டர் கான்டினென்டல் சாம்பியன் நம்ம ஜான்சினா, அதுக்கப்புறம் வேர்ல்டு ஹெவி சாம்பியன் ஸோ நம்ம ஜான்சினா மூணு பேரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிக் எடுத்துருக்குறாங்க. ஸோ இது நின்று பேசும் எத்தனை வருஷங்கள் ஆனாலும். ஸோ பட் ரீசெண்ட் டைமில் இப்போ பாருங்களேன், ஸோ நம்ம ஜா சிஎம் பங்கு ஜான்சனாலாம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னே எவ்வளோ பீக்கில் இருந்தாங்க. ஸோ அவங்க பத்து வருஷம் கழிச்சு இப்போ அந்த டைட்டில்ஸ் எல்லாம் ஜெயிப்பாங்கன்னு நம்ம நினச்சி பார்த்துருப்போமா? பட் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ இது இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸ், அதாவது இப்போ ஒரு ஜென்சி கிட்ஸ்ன்னு சொல்கிறாங்களா, ஸோ அவங்களுக்கெல்லாம் இது ஒரு ட்ரீட்டாக இருக்கும், பார்த்து அனுப்பிச்சிடுங்க. ஃபைனலி வந்து இப்போ நம்ம ஜாக் ரைடர் மேட்ரா மேட் கொட்டனாவா, ஸோ அவரோட பேர் என்ன சரியா வாயில நுழையில, ரெட்டுண்டாவா ஏதோ சொல்லுவாங்க. ஸோ இப்போ அவர் வந்து ரிட்டர்ன் வந்துட்டார். பட் ஓஜி ஃபேன்ஸ் அவர் ஜாக் ரைடர் தான் கூப்பிட்டு இருக்கிறாங்க. பட் டபிள்யூ டபிள்யூ our return வந்தப்போ கூட அந்த அவரோட இப்போ தற்சமயத்து பேரான அந்த மேட் கார்டோனாவா அந்த நேமை வச்சு தான் அழைச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ பட் நிறைய ஃபேன்ஸ் அண்ட் ஏன் ஈவன் நம்ம ஜாக் ரைடர், அதாவது மேட் கார்டோனா கூட, ஸோ அவரோட ஓஜி டபிள்யூ டபிள்யூ பேரான ஜாக் ரைடரோட அந்த நேமில் தான் டபிள்யூ டபிள்யூல ஃபைட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்படுறாரு. ஸோ அதை இப்போ ரீசெண்டாக நடந்த இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. பார்க்கலாம் இனி அடுத்தடுத்த வாரங்களில் மேபி டபிள்யூ டபிள்யூ ஸோ அவரோட ஓஜி கேரக்டரை கொடுத்து ஸோ அவரை ஜாக் ரைடர் அவரோட ஓஜி நேமை வச்சு அழைக்கிறாங்களா இல்லையானி. அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்ம வைப்பர் ராண்டி ஆர்டன் வந்து நம்ம டாமினிக் மிஸ்டீரியோ பயங்கரமாக பாராட்டியிருக்காரு. ஸோ அதாவது இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை இவ்வளோ பெரிய லெஜண்ட்ஸ்கிட்ட இருந்து கேட்குறதுக்கு நம்ம டாமினிக் மிஸ்டீரியோ எந்த ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணாருன்னு தெரில. இப்போ நிறைய சூப்பர் ஸ்டார்ஸ் அண்ட் லெஜண்ட்ஸ் வந்து ஸோ நம்ம டாமினிக் மிஸ்டீரியோ பயங்கரமாக வந்து பாராட்டுறாங்க, வாழ்த்துறாங்க, ஸோ அப்படிலாம் சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்ம டாமினிக் மிஸ்டீரியோ வளர்ந்துருக்காரு. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமலை தட்டுங்க. இப்போ ராண்டி ஆர்டன் என்ன சொல்லியிருக்காருன்னா, கண்டிப்பாக டாமினிக் மிஸ்டீரியோ ஸோ ஃபியூச்சரில் வந்து ஹால் ஆஃப் ஃபேமர் கண்டிப்பாக ஆகும். ஏன்னா அதுக்குள்ள பொட்டன்ஷியல் எல்லாமே இருக்குது. இவன் நாங்கள் இவன் வயசில் சாதிக்காத நிறைய விஷயங்களை அவன் இப்போவே நிறைய விஷயங்களை சாதிச்சிட்டான். உண்மையிலே அவன் இப்போவே வந்து திறமை தாறுமாறாக பார்த்தீங்கன்னா ஸோ டபிள்யூ டபிள்யூல பண்ணிட்டு இருப்பான். ஸோ அதுக்கான எபிலிட்டி எல்லாமே அவன்கிட்ட இருக்குது. ஸோ நானே அவங்க கூட பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் ஒர்க் பண்ணியிருக்கேன். பட் அது எல்லாமே லைவ் ஈவெண்ட்ஸில் தான் இருந்திருக்கு. ஸோ நானும் மெயின் ஷோவில் வந்து அவங்க கூட இருந்து ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வைப்பர் ராண்டி ஆர்டன் வந்து ஸோ வாழ்த்திருக்கிறாரு. தரமான வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் வந்து நம்ம டாமினிக் மிஸ்டீரியோ ஒரு இன்டர்வியூல இருந்திருக்காரு. ஸோ அதில் அவரோட சைல்டுஹுட்டில், அதாவது டூ தௌசண்ட் ஃபைவ்ல ஸோ ரே மிஸ்டீரியோக்கும் நம்ம எடி வரைக்கும் ஒரு சில ஃபியூட் நடந்துட்டு இருக்கோம் ரியல் லைஃப்பில். ஸோ அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் தான். பட் டபிள்யூ டபிள்யூல வந்து ஒன் ஆஃப் the best ரைவல்ரியை கொடுத்தவங்கன்னா எடி குரேரோவையும் ரே மிஸ்டீரியோயும் சொல்லலாம். ஸோ அந்த டைமில் எல்லாத்துக்கும் மோஸ்ட்லி அந்த ஃபியூட் ஞாபகம் இருக்கும். ஸோ அதில் ஒரு கட்டத்தில் ஸோ நம்ம டாமினிக் மிஸ்டீரியோ வச்சு அந்த ஃபியூடு பார்த்தீங்கன்னா நகர்ந்துட்டு இருக்கோம். ஸோ அதாவது நம்ம எடி குரேரோ ஒரு வில்லத்தனத்தை பண்ணி ஸோ டாமினிக் கிட்ட சொல்லுவார், அது ரே மிஸ்டீரியோ உன்னோட அப்பா கிடையாது, நான் தான் உன்னோட அப்பா அப்படிங்கிற மாதிரியான ஸ்டோரி லைன்லாம் பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அது ரொம்ப புகழ்பெற்ற ஒரு ஸ்டோரி லைனாக இருந்துச்சு. ஸோ எல்லாரும் ரசித்து பார்த்தாங்க. ஒரு குட்டி பையனை வச்சு அருமையான ஒரு ஸ்டோரி லைனை பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போனாங்க. ஸோ அந்த ஸ்டோரி லைன் இப்போ வரைக்குமே நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ ஏன்னா இப்போ ரே மிஸ்டீரியும் டாமினிக் மிஸ்டீரியும் ஒத்து போகாது. ஸோ டாமினிக் மிஸ்டீரியோ இப்போ பண்ணுற கேரக்டரே எடி குரேரோட பையன் தான், நான் நீ நான் ஒன்றும் நான் ரே மிஸ்டீரியோட பையன் கிடையாது அப்படிங்கிற கேரக்டர் தான் பண்ணிருந்தாரு, பண்ணிட்டு இருக்காரு இது நாள் வரை. ஸோ அந்த ஸ்டோரி லைன் இப்போ கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த டைமில் அவர் சைல்டுஹுட்டாக இருக்க டைமில் ஸோ ரிங்கில் வேணால் ஃபேன்ஸை ஏமாற்றிடலாம். ஸோ நம்ம எடி குரேரோ அவர்கிட்ட இருந்து பிரித்து கூப்பிட்டு போகிற மாதிரி. பட் அரேனா விட்டு வெளியே வீட்டுக்கு கிளம்ப டைமில் வந்து நம்ம ரே மிஸ்டீரியோ குழந்தைகளெல்லாம் கூட்டிகிட்டு தான் போவார். ஸோ ரிங்குக்கு உள்ளே தான் வந்து அவங்களோட கேரக்டர்லாம் இருக்கும், வெளியே வந்து பண்ண முடியாது. ஏன்னா டாமினிக் வந்து அந்த டைமில் ச சின்ன பையன். ஸோ அப்படிங்கப்போ நம்ம டாமினிக் சொல்கிறாரு, அந்த டைமில் அப்பா அம்மா என்ன என்ன பண்ணுவாங்கன்னா ஸோ காருக்குள்ளே வச்சு என்னை ஃபுல்லாமே வந்து துணியை எடுத்து சுற்றிடுவாங்க. ஸோ வெளியே ரொம்ப ஃபேன்ஸ் மத்தியிலேருந்து ப்ரொடெக்ட் பண்ணி தான் வச்சுருப்பாங்க, வெளியே என்ன காணிக்க மாட்டாங்க. ஸோ அவர் யாராவது காருக்குள்ளே பார்த்துடக்கூடாதுன்னு சொல்லி ஸோ டவல் எடுத்து எதையா எடுத்து என்ன வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஃபேன்ஸ் மத்தியில், ஏன்னா அரனாய்க்கு வெளியே ஃபேன்ஸ் இருப்பாங்க. ஸோ அப்புறம் ரே மிஸ்டீரியோ உள்ளே வந்து பிரிஞ்சு போன மாதிரி வெளியே வந்து அவரை கூட்டிகிட்டு போயாச்சுன்னா அது நல்லா இருக்கான்னு சொல்லி ஸோ டாமினிக் மிஸ்டீரியோ ஃபுல்லாக வந்து பேக்கில் வச்சு ஸோ அந்த மாதிரி ப்ரொடெக்ட் பண்ணி கொண்டு போயிருக்கிறாங்க. ஸோ டாமினிக் அப்பா வந்து சின்ன பையன்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த ஸ்டோரி லைனே பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவர் அந்த இன்டர்வியூ சொல்லியிருக்காரு. அடுத்ததாக என்எக்ஸ்டியில் பார்த்தீங்கன்னா ஏடன் இங்கிலீஷ் அப்படின்னு ஒரு ரெஸ்லர் உண்டு. ஸோ அவர் இப்போ ஜான்சனோட ரிட்டைர்மெண்ட் டூருக்கான லாஸ்ட் டைம் is நவுக்கான டோர்னமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இருக்கிறாரு. ஸோ அவர் இப்போ ரொம்ப ஆசைப்படுறாரு. ஸோ ஃபைனல் வரைக்கும் செலக்ட் ஆகி ஸோ அவர் ஜான்சனாவை தோக்கடிச்சு ஜான்சனாவை அவர் தான் ரிட்டைர்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஸோ அவர் ரொம்ப ஆசைப்படுறாரு. ஸோ இது நடக்குமா இல்லையாங்கிறத நீங்களே கமலை தட்டுங்க. ஸோ குறிப்பிட தகுந்த ஒரு விஷயம் என்னென்னா, ஸோ யங் ஸ்டேஜ் அவரோட சின்ன வயசுலேருந்தே ஸோ அவர் ஒரு மிகப்பெரிய ஜான்சனோட ஃபேன். ஸோ ஒரு ஃபேன் பாக் ஃபேன் பாய் வந்து ஸோ அவரோட ஃபேன் ஹீரோ வந்து தோக்கடிப்பார் அப்படிங்கிற உங்களுடைய தாட்டை கமலை தட்டுங்க. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் முன்னாள் டபிள்யூடபிள்யூட ஹால் ஆஃப் ஃபேமர் டோரி வில்சன் வந்து ஸோ அவங்க முதல் குழந்தைய வந்து பெற்றெடுத்துருக்குறாங்க. ஸோ அது வந்து இப்போ அவங்க ரிவீல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக ஜான்சனோட ஐசி டைட்டிலில் பேக் ஸ்டேஜில் வச்சு நம்ம ட்ரிபிள் ஹெச் வந்து ஒரு பிக் எடுத்துருக்கிறாரு. ஸோ இது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. இல்லைன்னா எல்லாரும் ஜெயிச்சவங்கள கூப்பிட்டு வச்சு ஸோ சாதாரணமாக இருப்பாங்க. பட் ஜான்சனாக வித்தியாசமானவர் ஆச்சே. ஸோ அவரை யாரும் எல்லாமே பார்க்க முடியாது. ஸோ இதுக்கு மேலே அப்படிங்கிறத ஸோ இதன் மூலியா சிம்பாலிக்காக காணிக்கிறாங்களாம். ஸோ அடுத்ததாக எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு மேட்ரு தான், ஜான்சனா வந்து அவருடைய கடைசி மண்டே நைட் ட்ரால இருக்க போகிறாரு. ஸோ அந்த மண்டே நைட் ட்ரா நாளைக்கு நடக்க போகிற மண்டே நைட் ட்ரா தான். ஸோ நாளைக்கு நடக்க போகிற மண்டே நைட் ட்ரா தான் ஜான்சனோட கடைசி மேட்ச். ஸோ அதுக்கப்புறமா வந்து அவர் மண்டே நைட் ட்ரால அப்பியர் ஆக மாட்டார். ஸோ அதுதான் இப்போ இருக்க சூழ்நிலை. ஸோ இப்போ அதுக்கான ஒரு அஃபிஷியலான ஒரு விளக்கத்தை பார்த்தீங்கன்னா ஜான்சனா கொடுத்துருக்காரு. ஸோ ஜான்சனா ரா எபிசோடில் மேட்ச் ஃபஸ்ட்டு மேட்ச் விளையாடி இருபத்தி மூணு வருஷம் ஆயிருக்கு. இந்த இருபத்தி மூணு வருஷத்தில் கிட்டத்தட்ட அவர் ரா பிராண்டில் மட்டுமே ஐநூற்றி நாற்பத்தி நாலு மேட்சஸை பார்த்தீங்கன்னா விளையாடி இருக்கிறாரு. ஸோ ஐநூற்றி நாற்பத்தி நாலு மேட்சஸ் பார்த்தீங்கன்னா ரால இது வரைக்கும் விளையாடி இருக்காரு. ஸோ இப்போ அவர் இன்னொரு விஷயத்தையும் கன்ஃபார்ம் பண்ணுறாரு. நிறைய பேர்த்துக்கு ஒரு கேள்வி இருக்கலாம். ஸோ நாளைக்கு நடக்க போகிற மண்டே நைட் ட்ரால ஜான்சனா ஃபைட் பண்ணுவாரா, இல்லைனா ஏதாவது ஒரு ஸோ ஸ்பீச் கொடுத்துட்டு போயிடுவாரா அப்படின்ட்டு நிறைய பேர்த்துக்கு கேள்விக்குறி இருக்கும். பட் ஜான்சனா இப்போ அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணுறாரு. ஸோ அவருக்கான கடைசி மேட்ச் வந்து நாளைக்கு இருக்க போகுது. அதாவது ராவோட கடைசி மேட்ச் நாளைக்கு இருக்க போகுது. ஸோ இதன் மூலயமா ஐநூற்றி நாற்பத்தி நாலு ரா மேட்சஸ் இருந்த ரெக்கார்டு வந்து ஸோ ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு மேட்சாக பார்த்தீங்கன்னா மாறப்போகுது. ஸோ அவரோட ஆப்போனண்ட் யாராக இருக்க போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அது இப்போதைக்கு அஃபிஷியலாக இல்லை. ஸோ மேபி இதுக்கு அப்புறமா வந்து நாளைக்கு சர்ப்ரைஸாக யாராவது கூப்பிட்டு வந்து மேட்ச் பண்ணுவாங்க. ஸோ எஸ், ஜான்சனா அவரோட இருபத்தி மூணு வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த ரா பிராண்டில் பார்த்தீங்கன்னா மேட்ச் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த இருபத்தி மூணு வருஷத்தில் ஐநூற்றி நாற்பத்தி நாலு மேட்சஸ் விளையாடி இருக்கிறாரு. ஸோ நாளைக்கு நடக்க போகிற மேட்சஸோட சேர்த்தா ஐநூற்றி நாற்பத்தஞ்சு மேட்சை விளையாடுறாரு. ஸோ இதுக்கப்புறமா ஜான்சனா அவரோட ஃபைனல் இதுக்கு மேலே வந்து அவர் ரா பிராண்டில் அப்பியரே ஆக மாட்டார். அடுத்தது அப்படியே வந்து நாளைக்கு நடக்க போகிற மண்டே நைட் ரால டபிள்யூ டபிள்யூ இது வரைக்கும் என்னென்னலாம் கன்ஃபார்ம் பண்ணி வச்சுருக்காங்கன்னு சொல்லி வரிசையாக பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு யா நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி ஜான்சனோட கடைசி மேட்ச் பார்த்தீங்கன்னா இருக்க போகுது. ஸோ அதுக்கப்புறமா உமன்ஸுக்கான வேர்ல்டு இந்த C sorry world champion C M பங்கா வந்து நாளோட மண்டே நைட் வரைக்கும் வர்றாரு. ஸோ அதுக்கப்புறம் பெக்கி லிஞ்ச் விசஸ் மேக்ஸின் டூப்ரிக்கான ஐசி டைட்டில் மேட்ச் இருக்குது. So Gunther versus J E one இவன்ஸ்க்கான so அந்த லாஸ்ட் டைம் is நவுக்கான டோர்னமெண்ட் நடக்குது. ஸோ அதுக்கப்புறம் சோலோ சிகோவா விசஸ் மிஸ்ஸி ஆப்பனண்ட்டுக்கான லாஸ்ட் டைம் is நவுக்கான டோர்னமெண்ட் நடக்குது. ஸோ இப்போதைக்கு இவ்வளோ தான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. மேபி நாளைக்கு லாஸ்ட் மினிட்ல என்னதாவது மாற்றலாம். ஓகே கைஸ், இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்படியே இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்க ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் நம்பரில் அல்ல போடுங்க. Thank you.